படிக்கும் மோகனமே, நான் படைச்ச சீதனமே, தேன் வடிச்ச பாத்திரமே, தென்மதுர பூச்சரமே, கண்டது என்னாச்சு, கண்ணீரில் நின்னாச்சு. காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி.
தாயம்மா, பேசக்கூடாதுன்னு சொன்னேன், பேசாம இருந்த. இதை செய்யக்கூடாதுன்னு சொன்னேன், செய்யாம இருந்த. மூச்சு விடக்கூடாதுன்னு சொன்னேன், நிறுத்திட்டியம்மா. தாயம்மா, இப்ப நான் சொல்றேம்மா, பேசுமா, பேசு தாயம்மா, பேசு. ஊருக்கு ஒரு பிரச்சனைனா முன்னாடி வந்து நிப்பே, இப்போ உன் கல்யாணத்துக்கு ஊரே வந்து நிக்குதுமா. பேசுமா, என் கூட கூட பேச வேணாமா, அவங்க கிட்ட பேசுமா, அவங்க கிட்ட பேசுமா, பேச சொல்லுங்க, என் தாயமாவை பேச சொல்லுங்க. தாயமா.
அன்பாலே சேர்ந்த நெஞ்சங்கள் வாழ நீ செய்த தியாகம் எங்கே சொல்வே? இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில், அன்புக்கும் பண்புக்கும் நீ அந்த சொர்க்கத்தில். மன்னவன் காவிய நாயகனே, என் உயிர் தேசத்து காவலனே, வாடிய பூமியில் கார்முகிலாய் மழை தூவிடும் உன் புகழ் வாழிய.